எங்க மக்கா கிளம்பி இருக்க?
ஏம்மா, இந்த மனுஷனுக்கு, அதான் உன் மருமகனுக்கு அடுத்த வாரம் பிறந்த நாள்மா.
நாத்து, இப்போ புரிஞ்சு போச்சு. எங்க அண்ணனுக்கு தெரியாம ஏதோ சர்ப்ரைஸ் gift கொடுக்க போற, அதான் கிளம்பி இருக்க, அப்படிதானே?
கரெக்ட் தான் அண்ணி.
என்ன gift? நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
ஒரு ஐபோன் வாங்கி கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
இந்த போன நிறைய துட்டு வரும்லடி.
ஆமாம்மா, வருஷத்துல ஒரு நாள் பிறந்த நாள் வருது, அதுக்கு வாங்கி கொடுக்கலன்னா எப்படி?
அது ரெடி கேஷா கையில வச்சிருக்கியோ?
இல்ல அண்ணி, இஎம்ஐல தான் போட்டு வாங்கணும். மொத ஒரு 10, 15,000 கிட்ட கட்ட சொல்லுவான். அதுக்கப்புறம் மாசம் மாசம் இஎம்ஐல துட்டு கட்டணும்.
அது நீ சொல்லு சரிதான், பிறந்த நாளுக்கு gift வாங்கி கொடுக்க வேண்டியதான். ஆனா ஏற்கனவே உங்க வீட்டுக்காரருக்கு ஒரு போன் இருக்கு, அதுல இன்னொரு போனை வேற வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்கியா, அதுக்கு இஎம்ஐ கட்ட போறது யாரு? உன் வீட்டுக்காரர் தான். நீ கொடுக்கும்போது ஆனந்தமா இருக்கும் அவருக்கு. அடுத்து இஎம்ஐ வரும்போது தான் தெரியும் அவருக்கு டவுசர் கிளியது. சொல்லுகிறேன், தப்பா நினைச்சுக்கிடாத. ஆடம்பரத்துக்கு வாங்கி கடைசியில உன் புருஷனை அதோ கதியா நிக்க விட்டுறாத.
நீங்க சொல்றது கரெக்ட் தான் அண்ணி. அதுக்காண்டி நான் ஆசையா gift கொடுக்க கூடாதா?
குடுக்கலாம் டி. உன் புருஷன் உனக்கு மாசம் மாசம் செலவு தருவார்ல, அந்த துட்டுல கொஞ்சம் மிச்சத்தை பிடிச்சி அதுக்கு தகுந்தாப்புல உன் புருஷனுக்கு ஏத்தாப்புல ஒரு கிஃப்டா வாங்கி கொடு. அது.